الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحكم إلا لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளாலும் ஈருலக சர்தார் சையீதுல் கவுனை முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் நம்முடைய ஷம்சுல் இஸ்லாம் ஹனஃபி சுன்னத் ஜமாஅத் சார்பில் மாவட்ட காலியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய என்னை அழைத்து, அதுபோல சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பினுடைய நிர்வாக பெருமக்களையும் கூட்டமைப்பினுடைய நிர்வாக பெருமக்களையும் கண்ணியத்திற்குரிய உலமாக்களையும் அழைத்து ஒரு சிறப்பான நிகழ்வை இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வினுடைய தலைவர் அவர்களே, எங்களை கற்றறிந்த ஆலிம்களாக இங்கு பவனி வர செய்வதற்கு காரணமாக இருக்கின்ற ராஷிதுல் உலமா உஸ்தாத் ஹசரத் பெருந்தகை அவர்களே, எங்களுடைய உஸ்தாதுகளுக்கெல்லாம் உஸ்தாதாக இருக்கின்ற நூருல் உலமா அமானுல்லா ஹசரத் கிபிலா பெருந்தகை அவர்கள் மிகவும் பலவீனத்தில் இருக்கின்றார்கள். வயது முதிர்ச்சியின் காரணமாக எங்களை எல்லாம் மிகப்பெரிய மார்க்க அறிஞர்களாக செதுக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நூருல் உலமா. அவர்களிடம் கல்வி கற்கும் பாக்கியம் பெற்றவர்கள் எல்லா பாக்கியத்தையும் பெற்றவர்கள். ஒரு தலை சிறந்த மார்க்க மேதை மட்டுமல்ல, அரபு கல்லூரியில் படித்துக் கொடுக்கப்படக்கூடிய நஹவு என்று சொல்லுவார்கள், இலக்கணம். இலக்கணம் படித்தால்தான் அரபு கிதாபை நீங்கள் படிக்க முடியும்.
குர்ஆனை எல்லோருமே ஓத முடியும், அது ஜேர் ஜபர் போட்டிருக்கிறது, எல்லாம் ஓதுவாங்க. அரபு மொழி என்பது ஜேர் ஜபர் போடாமல் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை சரியாக படிக்க வேண்டும் என்றால் இலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும். அரபு கல்லூரியில் 3 ஆண்டுகள் இந்த இலக்கணம் மட்டிலும் தான் கற்றுக் கொடுப்பார்கள். ஓதுபவன் ஓதுவான், ஓடுபவன் ஓடுவான். ரொம்ப சிரமம், எல்லாம் ஓடிடுவாங்க, யாரையா இது படிக்கிறது என்று சொல்லி ரொம்ப சிரமமாக இருக்கும் 3 ஆண்டுகள். அதற்கு பிறகு 4, 5, 6, 7 என்பதெல்லாம் ரொம்ப இலகுவாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நஹவ் என்ற அந்த கலையில் மிக தேர்ச்சி பெற்றவர்கள் நூருல் உலமா ஹசரத் கிபிலா பெருந்தகை அவர்கள். மிக நுணுக்கமாக அந்த இலக்கண பாடத்தை நடத்துவதற்கு நம்மை பொறுத்தவரை ஹசரத் அவர்களை விட தேர்ந்தவர்கள் இல்லை என்பது நாம் தெரிந்தது. ராஷிதுல் உலமா ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கும் அது தெரியும். அவர்களுக்கும் அவர்கள் உஸ்தாத், அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆஃபியத்தை கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் வந்த வழியை விட வந்த வழித்தடத்திற்கு யாரெல்லாம் தடம் பதித்து தந்தார்களோ அவர்களை மறப்பதென்பது நன்றி கொள்வது என்று தமிழிலே சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய உஸ்தாத் அவர்களையும் நம்முடைய ராஷிதுல் உலமா ஹசரத் அவர்களையும் இங்கு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்தில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. ராஷிதுல் உலமா ஹசரத் அவர்களும் பல கூட்டங்களில் ஒரு காலியினுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும், அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் விளக்கமாக நமக்கு அறிவுரையாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த மிக கண்ணியம் வாய்ந்த ஒரு பொறுப்பு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. காலியாக இருப்பவர் எல்லா வகையிலும் ஆரோக்கியமானவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருக்கிறது. முதலில் காது கேட்க வேண்டும், கண் தெரிய வேண்டும், பேச தெரிய வேண்டும், நடக்க தெரிய வேண்டும். அப்ப இந்த இதெல்லாம் நமக்கு இப்போது இருக்கிறது. வயது முதிர்ச்சி இது தொடர்ந்து இருப்பதற்கு நீங்கள் துவா செய்ய வேண்டும். இந்த அவயவங்கள் சரியான முறையில் இருந்தால்தான் உங்களை பார்த்து பேச முடியும். பேச வேண்டும் என்று சொன்னால் பேசுவதற்குரிய அந்த தொடர் நிலை உருவாக வேண்டும். நீங்கள் சொல்லுவதை நான் கேட்க வேண்டும். காது செவிடில்லை, நன்றாக கேட்கிறது, பேச முடிகிறது, நடக்க முடிகிறது. அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய பெரிய நிஅமத். 68 முடிந்து 69, பார்ப்பதற்கு ஒரு 75 இருக்கலாம் அல்லது 65 என்று கணக்கு போடலாம். 1956.
இது ஒரு நம்முடைய வயதினுடைய இந்த நிலை சொல்ல காரணம், எல்லோருக்குமே வயது முதிர்ச்சி என்பது இருக்கிறது. அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க். வயது முதிர்ந்து வரும்போது அந்த உடலில் பலவீனங்கள் ஏற்படுவது இயற்கை. அது அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கின்றான். அந்த மிடுக்கு, அந்த வலிமை, இவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாகும். எனவே இந்த பலவீனப்பட்டு விடாமல் இருப்பதற்கு துஆ ரொம்ப முக்கியம், குர்ஆன் ஓதுதல் ரொம்ப முக்கியம், இபாதத்தில் ஆனந்தம் கொள்வது மிக முக்கியம், திக்ருகள் அதிகம் செய்ய வேண்டும், சலவாத்துகள் அதிகம் ஓத வேண்டும். இவைகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு இளமையினுடைய அந்த தாக்கத்தை கொடுப்பார் என்பது முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்தது. அந்த அடிப்படையில் செயல்படுவதற்கு நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த பொறுப்பை ஏற்றிருப்பதினால் ஏதோ ஒரு பெரிய ஒரு கிரீடம் நம்முடைய தலையிலே வைக்கப்பட்ட மாதிரியான உணர்வு எனக்கு இல்லை. நிறைய கௌரவப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கௌரவங்களை கௌரவமாக நினைத்து பெருமைப்படுவதும் இல்லை, மமதை கொள்வதும் இல்லை, அது நமக்கு வருவதும் இல்லை. நாம் எப்போதும் போல அப்துல் ரஹீமாக இருக்கத்தான் ஆசைப்படுகிறேன். ஒரு பெரிய காலி இந்த ட்ரெஸ் கூட ஒரு அடையாளத்துக்காக போட்டது, இது போடக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். நிறைய பேர் சொன்னார்கள், நீங்க ஏதாவது ஒரு அடையாளத்துக்கு ஒன்று போடுங்க, அதற்காக போட்டிருக்கிறேன், தொப்பியை கொஞ்சம் மாற்றி இருக்கிறேன், அப்ப காலி மாதிரி தெரியும் என்பதற்காக, இல்லை என்றாலும் தெரியும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இந்த ஆடை என்பது அரை மனிதனை முழு மனிதனாக ஆக்கக்கூடிய ஆற்றல் இருப்பதினால் இப்படி ஒரு வடிவ அமைப்பு என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊசலாட்டங்களின் அடிப்படையில் நாம் காலியாக இருந்து நல்ல முறையில் நேர்மையான முறையில் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். பணம் சார்ந்தவர்கள், பலம் சார்ந்தவர்கள், படை பலம் சார்ந்தவர்கள் என்னிடம் வர வாய்ப்பு இருக்கின்றது. அது எதுவும் என்னிடம் செல்லுபடி ஆகாது நிச்சயமாக. ஏனென்றால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த ஊதியம் இருக்கிறது, ஊக்கத்தொகை என்று சொன்னார்கள். அந்த மதிப்பு தொகை வக்ஃபு போர்டுக்கு கூட அப்படித்தான் எழுத சொன்னாங்க, மதிப்பு தொகை என்று எழுதுங்கள், அதை வழங்க வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறோம் சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அந்த மதிப்பு தொகை என்பது எனக்கு மதிப்பாக கொடுக்கப்படுகிறது. அந்த தொகையை வைத்து மட்டிலும்தான் நான் தீர்ப்பு செய்வேனே தவிர வேறு வகையான எந்த பணத்தையும் நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன். என்ன ஒரு மாதிரியா சொல்றீங்க சார், நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு எல்லாம் சொல்லாதீங்க, மற்ற காதிகளுக்கு பிரச்சனையாயிரும் என்பதல்ல. நான் நானாக இருக்கத்தான் விரும்புவேனே தவிர வேறு வகையில் செல்ல மாட்டேன், எந்த பணத்தையும் பெற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் தீர்ப்பை அல்லாஹ்வுடைய திருப்தியை முன்வைத்துத்தான் தீர்ப்பு வழங்கப்படும். தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பு 2 ரக்காத்து இஸ்திகாரா தொழுவதற்கு பிறகுதான் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் நான் நிய்யத்து வைத்திருக்கின்றேன். எனவே என்னுடைய பணிகள் தொய்வின்றி நடக்கவும், ஆரோக்கியம் நீடித்து நிற்கவும், இந்த காலகட்டத்தில் நான் செய்வதற்குண்டான ஆற்றலை எனக்கு அல்லாஹ் தருவதற்கும் நீங்கள் எல்லோரும் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இந்த மகத்தான காதி பணியை, கோவைக்கு காதி வேண்டும் என்பதில் மிக முன்னணியில இருந்து பாடுபட்ட ஒரு கொள்கை கூட்டமைப்பு நம்முடைய, அது ரொம்ப முக்கிய அங்கம் வகித்திருக்கிறது. அதில் நம்முடைய இனாயத்துல்லா ஹாஜியார் அவர்களும் ஃபைசல் பேசினாரு. ஃபைசல் ஒரு இயந்திர மனிதன், சாதாரணமானதல்ல. அவர் எங்க வேணுமானாலும் எந்த நேரத்திலும் போகக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். ஸோ கொஞ்சம் நஞ்சம் இல்ல, வேற ஆளுகளா இருந்தா அது தூக்கி மூலையில் போட்டு எக்கடு கட்ட போகட்டும், காலி வந்தாலும் சரி காலி ஆனாலும் சரி நமக்கு அதுக்கு அந்த வம்பு என்றுதான் போயிருப்பார்கள். இருந்தாலும் இது ஒரு சவாலாக, ஒரு சட்ட பிரச்சனையாக எடுத்து எல்லோரும் முன்னின்று கூட்டமைப்பும் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பும் அனைத்து கட்சிகளுடைய அந்த அமைப்பும் ஜமாத்துகளும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை இங்கு தந்திருக்கின்றார்கள். நாம் காந்தியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மொழி சார்ந்த அந்த வித்தியாசங்களை நம்முடைய மனதில் நாம் அறவே கொள்ள மாட்டோம் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். யார் எப்படி இருந்தாலும் உருது முஸ்லிம்களும் மலையாள முஸ்லிம்களும் தமிழ் முஸ்லிம்களும் குல்லு முஸ்லிமின் இஹ்வா, எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள் என்ற அந்த அடிப்படையில் தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்படித்தான் நாம் வளர்க்கப்பட்டிருக்கின்றோம். மற்றவர்கள் என்னவோ செய்யட்டும், எதை செய்தாலும் அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடும். ஏனென்றால் நாம் சரியான பாதையில் செல்லும் போது அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவார். எனவே இந்த மகத்தான பணியில் அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். எல்லோருடைய துவாவின் மூலமாக இது கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக என்னுடைய தந்தை அவர்கள், அவருடைய துவாவும் இதில் இருக்கிறது. நீண்ட காலம் கோட்டை பெரிய பள்ளிவாசலில் முஅத்தினாக 54 வருடங்கள் இருந்தவர்கள். அவர்களுடைய தகப்பனார் புதுநகரம் பள்ளியிலே 68 வருடம் ஒரே பள்ளியில் முஅத்தினாக இருந்து பணியாற்றியவர். நெல்லு சம்பளமாக வாங்கியவர். தெருக்களில் ஆடு கோழி அறுக்க வேண்டுமா என்று கூவி அரித்து சென்றவர். அப்படிப்பட்ட முன்னோர்களுடைய துவாக்களினால் அல்லாஹ் இதை வழங்கியிருக்கின்றார். இதை நான் என்னுடைய மிக முக்கியமான ஒன்றாக கருதி செயல்படுவேன். என்னுடைய செயல்களில் குறைகள் குற்றங்கள் கண்டால் ஆலிம்களும் பொதுமக்களும் சுட்டி காட்ட வேண்டும். ஹசரத், இப்படி செல்வது சரியல்ல, இது தவறான பாதையில் போகிறீர்கள் என்று சுட்டி காட்ட வேண்டும். அதை நான் வரவேற்பேன், தவறாக கருத மாட்டேன் என்று உறுதி கூறி என்னுடைய ஏற்புரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு.